இருக்கிற வேஷம் அதுக்கு நான் மதிப்பு தரணுமா இல்லையா?
கோமாளி வேஷம். ஆமா,
நீங்க மசுரை புடுங்க வந்தே நான் கேட்க முடியுமா?
அதுதான்
கேட்க முடியுமா?
அது இந்த மைக்ல நீங்க மசுரை புடுங்க வந்தீங்களா நான் கேட்க முடியுமா?
அதுதான் கேட்டுட்டீங்களடா பாவிகளே. ஏன் அப்படி சொல்றது தெரியுமா? இன்னும் கொஞ்ச நேரத்துல பாரு, இருக்கிற கும்பல்ல பாதி கும்பல் கிளம்பும். இதுல ஆம்பளை கிளம்புறதோட நிறுத்தி விடலாம். எப்படி நிறுத்தலாம் தெரியுமா?
எப்படி?
அண்ணே ரொம்ப சிரமப்படாதீங்க, உள்ள வாங்க, எல்லாத்தையும் நான் சிரமம் பண்றேன் அப்படின்னு சொல்லி நிறுத்தி விடலாம். இதுல நம்ம பெண்கள் கிளம்புனாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த தண்டாப்பா நிறுத்த முடியாது. ஒரு ஆள் கிளம்புச்சுன்னா அண்டால கிளப்பு. எப்படி தெரியுமா? ஏடி உன் புருஷன் வேற வீட்டுல வம்புழுக்க மாட்டானா?
ஆ
உன்னை பிடிச்ச அதுல அடி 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 அடிக்க மாட்டானா?
ஐயோ ஆ
எதுக்கு வாடி வீட்டுக்கு போலாம்? அவ்வளவுதான்.
ஏ ராக்காயி வாடி குழம்புல என்ன தண்ணி ஊத்துல ஊத்திட்டு வருவான்
ஆமா, குழம்புல தண்ணியா?
குழம்புல தண்ணியா? ஏ பாவி, அப்படி எல்லாம் இருக்கிற நாலு பொம்பளை கூட்டு போயிருவாங்க.
தண்ணி ஊத்தானே குழம்பு வைப்பாங்க. ஆ
அதனால அப்படி சொல்ல வேணாம். நாட ஆரம்பிச்சா பொம்பளை வெளியே வந்தாச்சு.
சரி, என்ன பண்ணணும்?
நீங்க என்ன என்ன எல்லாம் படுத்து தூங்குங்க.
லூசு பையில படுத்து தூங்க சொல்லி நாடகம் வைக்கிறதே வேண்டாம். என்னடா டேய்?
அதுக்கும் காரணம் இருக்கு.
ஆ
இப்ப இருக்க நாளை பக்கம் தான் வந்திருக்கிறாங்க. ஆனா எப்படி தெரியுமா? இப்ப என்னமோ கிண்ணி கோழி தலையை தூக்குற மாதிரி தான் தூக்கி பார்த்துட்டு இருப்பாங்க. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு பாரு, பூரா குஞ்சு வச்ச கோழி மாதிரி கவுந்து படுத்துக்கு.
ஆ ஏய்,
அவ்வளவுதான்.
தம்பி.
இன்னைக்கு அப்படி படுக்கைக்கு நாடகம் இல்ல.
அது மத்த நாடகத்துல இன்னைக்கு என்ன நாடகம் வச்சிருக்காங்க?
அது மத்த நேரத்துல. இன்னைக்கு சாதாரணப்பட்ட நாடகமா இன்னைக்கு பூரா பெண்களுக்கு உகந்த நாடகம்.
இன்னைக்கு யாருக்கு உகந்த நாடகம் வச்சிருக்காங்க? அண்ணே ஆம்பளை எல்லாம் வாங்கின எந்திரிச்சு வீட்டுக்கு போவோம்.
ஏய், ஆம்பளை எல்லாம் வீட்டுக்கு போகணுமா?
எல்லாம் வீட்டுக்கு போலாம், வீட்டுக்கு வாங்க. ஏய், நீ தான் சொன்ன.
ஐயா அப்படி கிடையாதுப்பா, எல்லாத்துக்கும் உகந்த நாடகம்.
ஆ
இன்னைக்கு பண்ற மாதிரியே நீங்க எல்லாருமே பண்ணுங்க.
என்ன தர பண்ண சொல்ற?
வெள்ளையம் ஆனா வெள்ளையம்மா வெள்ளச்சாமி வாதல் பண்ற மாதிரி நீங்க
குடும்பம் குண்டிய தூக்கிறான்.
ஆ ஓஹோ ஆ
எல்லாம் பண்ணுங்க. குடும்ப குண்டியை தூக்கிட்டு போயிரு ஓஹோன்னு. அதனால வந்தவங்களுக்கு வணக்கம் சொணக்கம் இல்லாம.
ஆனா உட்கார்ந்துருக்கா பாரு அழகா. இங்கிட்ட ஆண்கள் அங்கிட்ட பொங்கல்.
ஆமா, இல்ல இதெல்லாம் நாடகம் பார்க்க மாதிரி வந்திருக்காங்க.
ஆமா, பொங்கல் புளியோதரை கோயில்ல போடுறாங்க, நம்ம வாட்டில் வாங்கி நாட்கள் நாட்கள் நக்கிட்டு போவோம். நாடகம் பாக்குற மாதிரி வந்திருக்காங்க.
ஆ
பூரா பாடுற பிக்னிக் பாக்குற மாதிரியே வந்திருக்காடா.
எப்படி எப்படி சொல்றிய
அங்கன பாதி கும்பல் அங்கிட்டு பாரு, மெரினா பீச்சில் என்னமோ பொருட்கடலை வைக்க வந்த மாதிரியே வந்திருக்கா. நான் வெளியே.
அண்ணே? அங்கிட்டு மத்திய பிரதேசம், இங்கிட்டு மாநில பிரதேசம்.
ஆமா, இடையில காவிரி தண்ணி ஓடிட்டு இருக்குது.
அப்புறம் அரபிக்கடல்.
ஏப்பா என்னப்பா பண்ணிட்டு இருக்கிற? சரி, நம்ம செல்ல நட்டமா வச்சுக்கிட்டு இருக்கிறேன், என்ன விஷயம்?
அது கேமரா கேமரா.
கேமரா இந்த செல்லுனால தான்டா அப்பா இருக்கிற குடும்பம் எல்லாம் குளுக்கோஸ் ஆகுது. அதனால
அண்ணே இப்ப நாடகம் பாக்குற மாதிரி வந்திருக்காங்க. எப்படி வந்திருக்காங்க
ஆனா காரணம் இருக்குப்பா. பூரா பாத்தியா எப்படி வந்திருக்காங்க தெரியுமா?
எப்படி?
கையில ஒரு ஓலை பாய், கக்கத்துல ஒரு புல்லு, கூட ஒரு நாய்.
புள்ள நாய்.
அண்ணே நாய், அண்ணே நாய் அல்லண்ணே, நாய்க்குட்டி எதுக்குன்னே கூட்டிட்டு வர்றாங்க?
இது எங்க நாய் எதுக்குன்னு கேக்குறீங்க? இன்னைக்கு வச்சிருக்க நாடகம் என்ன நாடகம்?
ஆத்தா மகமாயி நாடகம்,
ஆத்தா ஈஸ்வரி.
அந்த நாடகம் இல்லடா, இன்னைக்கு வச்சிருக்க பாண்டிச்சாமி நாடகம்.
பாண்டிச்சாமி நாடகம்.
பாண்டிச்சாமி நாடகம். இதுல என்ன என்ன தெரியுமா? பப்புன் டான்ஸ் முடிச்சவனே சாமி அழைக்க ஆரம்பிச்சிருவாங்க.
சரி,
சரி,
சாமி அழைச்ச ஆரம்பிச்சவனே என்ன என்ன தெரியுமா? நம்ம பெண்கள்லாம் என்ன என்ன தெரியுமா? அவங்க வாட்டுல நல்லா எப்படி சாமி ஆடுவாரு தெரியுமா?
எப்படி?
நல்லா சிங்கின கடி சிங்கின.
அப்படி சாமி ஆடி வருவாங்க.
சரி.
ஆடி வரையில பாத்துக்கங்க, பக்கத்துல வச்சிருந்தாங்கள புள்ள, அந்த புள்ளைக்கு தூக்கம் வந்துடும்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
தூக்கம் வந்தோடனே என்ன பண்ணிருப்பாங்க, கீழே பக்கத்துல படுக்க வச்சிருப்பாங்க. இவங்க ஆடி வரவங்க சும்மா ஆடி வர மாட்டாரு. ஆடி வரும்போது என்னடா இழுத்துக்குச்சா? ஆனா சொல்றதை கேட்டாப்பா, ஆடி வரவங்க சும்மா ஆடி வர மாட்டாங்க.
ஆ
ஆடி வரும்போது படுத்திருக்க குழந்தை வயிற்றுல தரக்குன்னு ஒரு மிதி,
ஆ
ஐயோ அண்ணே அண்ணே ஆ என்ன என்னண்ணே
குழந்தை ஆயி போயிரும். ஆயினா பி
சி
ஆயி போயிரும். அப்போதைக்கு கூப்பிடுவாங்க பாரு அந்த நாய். அந்த நாய் எதுக்குன்னு கேட்டில்ல, அப்ப கூப்பிடுவாங்க பாரு, கூர் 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 கூர்
ஏ பெட்டிக்கார பார்க்கல
கூறுக்கூரா
தோ தோ
உனக்கு
என்ன ஊரா?
தோ தோ
டேய் டேய் பாவனை மிருதங்கிற
நாய்க்குட்டி மாதிரி தெரியுதா?
வா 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 வா.
அப்படின்னு சொல்லுவாரா? டேய் அவர் வாசிக்க தான் வந்திருக்காரு.
அட உங்களை அப்படி சொல்லலையா? அப்போதைக்கு அந்த நாயை அப்படி கூப்பிடுவாங்க.
ஆ
கூப்பிட்ட உடனே அந்த நாய் அங்கிட்ட கிட்ட திரும்பி பார்த்து லாபக்
ஆஹா ஆ
அன்பார்ந்த அன்பார்ந்த நாடகக்கலா ரசிக பொதுமக்களே, இன்னைக்கு பிள்ளை குட்டி கூட்டிட்டு வந்திருக்காங்க.
என்னமோ சொல்ல வராருப்பா.
நாய்க்குட்டி இல்லைன்னு யாரும் ஃபீல் பண்ணாதீங்க.
ஏன் அப்படி?
தம்பி சக்திவேல் அருமையான ஒரு பப்புனு, நல்லா பாடுவாப்புல, நல்லா பேசுவாப்புல, நல்லா காமெடி பண்ணுவாப்புல.
சரி,
இன்னைக்கு எதுவும் பிள்ளை குட்டி ஏதோ அந்த மாதிரி ஆகி போயிருச்சுன்னா யாரும் கவலைப்படாதீங்க. தம்பியை கூப்பிட்டீங்கன்னா பத்து நிமிஷத்துல க்ளீன் பண்ணிட்டு போயிடுவாப்புல. நீங்க ஒரு ரூபா கூட தர வேணாம்.
இலவசம்.
ஆமாண்டாப்பா
ஆனா இந்த ஆஃபர் சித்திரை வைகாசி ரெண்டு மாசத்துக்கு மட்டும்தான்.
ஆமா
ஆமாண்டாப்பா, இப்படி தூரம் மணப்பாறையில இருந்து நான் பேக்க தூக்கிட்டு வந்தது பியதிக்கே தான்டா.
விடுனே, நேத்து போன ஊர்ல நக்குனீங்களா இல்லையா?
இங்க ஒரு இரநூறுவா சேர்த்து வாங்கி கொடு, நக்கிட்டு போறேன்
இரநூறுவாயா?
இருநூறு ரூபா.
பாவிகளே. அதனால வந்தவங்களுக்கு சொடக்க சொடக்கம் இல்லாம அது என்ன கேட்ட சொன்னேன்? அப்படி ஹலோ, அப்படி வந்தவங்களுக்கு வணக்கம். பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
பவனி வரும் மீனாட்சி
பாண்டியரு சொக்கரிடம் பாசவச்ச ராசாத்தி,
பாச வச்ச ராசாத்தி
ஊரான ஊருக்குள்ள
ஊருக்குள்ள ஊருக்குள்ள
அவ வாராடி தேருக்குள்ள
தெருக்குள்ள தெருக்குள்ள
பூமால தோள் மீது போட, பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி,
பவனி வரும் மீனாட்சி
பாண்டியரு சொக்கரிடம் பாசவச்ச ராசாத்தி.
பாச வச்ச ராசாத்தி
போறா வீராதி வீரமுள்ள ராசாதி ராசனுக்கு பூமாலை போட வரும் திருநாளு, ஒரு பூந்தேறு போட்டு வரும் பெருநாளு.
வீராதி வீரனுக்கு ராஜாதி ராஜனுக்கு பூமாலை போடு வரும் திருநாள்.
ஆஹா,
அவர் பூமாலை போடு வரும் திருநாள்.
மாறாதே அன்பு மத்த மகராதி, மறையாதே என்ன மத்த மீனாட்சி, ஊரோடும் பேரோடும் உறவாடும் ஒரு சாட்சி, மனதும் மனதும் இணையே ஒரு நாள் திருநாள் பிறந்தது.
பல்லாக்கு குதிரை பவனி வரும் மீனாசி
பாண்டியரு சக்கரிட பாசவச்ச ராசாத்தே
பாச வச்ச ராசாத்தி
யாதரா போடாத வேச பல போட்டாரு சுந்தரரு மீனாட்சி கரப்புடிக்க நடந்தாரு. பல மேடான பாதையெல்லாம் கடந்தாரு.
போடாத வேஷமெல்லாம் போட்டாரு மீனாட்சி கைப்பிடிக்க நடந்தாரு.
போடுறா
அவர் மீனாட்சி தெய்வத திருநாள்
பனி போல வந்து துணிந்தாரு.
ஏஹே
மகராசி கைபிடிக்க துணிந்தாரு. வேற என்ன பேர் என்ன வெறுப்பான ஆளன் நினைச்சதை முடிப்பா பாரு. எனக்கு தருப்பது யாரு? பல்லாக்கு பல்லாக்கு குதிரையிட பவனி வரும் மீனாட்சி.
பாண்டியரின் சொக்கரில் பாச வச்ச ராசாத்தி
அடரா பல்லாக்கு குதிரையிட பவனி வரும் மீனாட்சி.
பல்லாக்கு பவனி வரும் மீனாட்சி
பாண்டியரு சொக்கரிட பாச வச்ச ராசாத்தி.
பாச வச்ச ராசாத்தி உரைக்குள்ள உரைக்குள்ள தெருக்குள்ள தெருக்குள்ள
ஊரான ஊருக்குள்ளே அப்ப வாராடி தேருக்குள்ளே பூமால தோள் மீது போடே பல்லாக்கு குதிரையிட பவனி வரும் மீனாட்சி
பாண்டியன சொக்கரச்ச பாச வச்ச ராசாத்தி.
ராசாத்தி. ஆஹா ஆஹா, அருமையான பக்கமல்ல.
ఎన్నికల అభివృద్ధిపై ప్రత్యర్థులు చేస్తున్న ఆరోపణలేంటి?
அப்படித்தான் அமையணும். எல்லா ஊர்லயும் இப்படித்தான் அமையணும். நம்ம போனாத்தான் சுறு சுருன்னு அவாட்டில் போவோம்.
ఆదాయానికి పొందుపరిచిన వివరాలకు పొంతనే
ஆமா
இதை வேற ஆள் போனா சவத்தோடு தான் போவோம்.
లేదా?
அப்படித்தான் இருக்குது. பேரன்பு கொண்ட பெரியவர்களே, பெரும் மதிப்புக்கு மரியாதை தாய்மார்களே, வட்டாத நாடகங்களா ரசிக பெருமக்களே, காலையில் காடு சென்று நாடகத்தை உட்காந்து பார்க்கணும்னாலும் பயம்.
వైసీపీ నేతలతో అంటకాగుతూ పెద్దిరెడ్డి
சரி, ஏன்
ஏன் தெரியுமா? நேற்று பாருங்க, எங்க வீட்டுல நண்டு குழம்பு வச்சு விட்டாங்க.
రామచంద్రారెడ్డి మనిషిగా ముద్రపడ్డ జయచంద్రారెడ్డిని
நண்டு குழம்பு
நண்டு குழம்பு
పక్కన పెట్టే
யார் வீட்டுல?
எங்க வீட்டுலதான்.
ఉద్దేశంతో చంద్రబాబు
சரி,
நான் நல்லா பல ஆட்களுக்கு சாப்பிட்டு விட்டேன்.
ఉన్నట్టు తెలుస్తోంది. అందుకే.
சாப்பிட்டுட்ட.
சாப்பிட்டவோட பாத்துக்கோங்க, இப்ப இருக்கிற வெயிலுக்கு சூடு குடிச்சு, நல்ல சூடு குடிச்சிருச்சு.
ஆ சரி, ஆ
நான் என்ன வந்துட்டு போயிட்டேன், நேரா முதல் தடவை சூடு குடிச்சிருக்கிறேன்.
ஆமா,
ஆஸ்பத்திரி போய் பாத்ரூம் ஆஸ்பத்திரி கிளம்பி போயிட்டேங்க.
ஆ ஆஸ்பத்திரிக்கு.
எங்க போனேன்? ஆஸ்பத்திரி கிளம்பி போயிட்டேன்.
ம்
அங்க பாருங்க, எனக்கு முன்னாடி ஒரு பையன் உட்காந்துருக்கான்.
ஆஹா ஆ என்ன
பார்த்தா என் கூட படிச்ச பையன். அவனுக்கு என்ன தெரியுமா? அவனுக்கு காய்ச்சல் வந்து ஆஸ்பத்திரியில உட்காந்துருக்கான்.
சரி, காய்ச்ச உனக்கு நீர் கலப்பு.
அவனுக்கு என்ன, எனக்கு என்ன, எனக்கு நீர் கடுப்பு சூடு குடிச்சிருக்குது. பாத்துக்கங்க, முத தடவை ஆஸ்பத்திரி போயிருக்கேன். எனக்கு பயம்.
ஆ
நான் என்ன வந்துட்டு அவனை முன்னாடி உள்ள கூப்பிட்டாங்கல்ல, என்னதான் பண்றாங்க, நாடு உள்ள போய் எட்டி பார்க்கலாம், கண்ணாடி வெளில எட்டி பார்த்தேன்ல.
சரி, ஆ
எட்டி பார்த்தோன்னா முத ஆஸ்பத்திரி போனா என்ன டெஸ்ட் பண்ணுவாங்க?
ரத்த டெஸ்ட் எடுப்பாங்க.
ரத்த டெஸ்ட். அது அந்த காலம்.
ம் ம் ஆ
இப்ப அது கிடையாது. வந்திருக்கிற பேஷண்ட் எல்லாம் நோயாளி எல்லாம் இங்க கூப்பிட்டு அப்பா கையை ரெண்டே விரி ஐபாட்டில் விரிச்சுக்கிட்டு நிற்பேன்.
கூப்பிட்டு
முத பாக்கெட்டுக்குள்ளதான் கையை விடுவாங்க.
என்ன ஏன்டா ஏன் அங்கே ரத்தம் இருக்கா?
ஏன் தெரியுமா? நீ நீ வாட்டில் ட்ரீட்மெண்ட்டை பார்த்துட்டு போயிருவே, உக்காளி பணம் எவன்டா கொடுக்கறது?
ஆ ஆஹா, அப்படி நடக்குது இப்போ.
பண டெஸ்ட் தான் முத. அப்பதான் இப்படி நடக்குது. ஆனா பாத்துக்கங்க, ரத்த டெஸ்ட் எடுப்பாங்க.
ஆ சரி, ம்
அவனை பாத்துக்கங்க, உட்கார வச்சுட்டாங்க. உட்கார வச்சு கையை நீட்ட சொல்லணும்னு அவன் பாட்டில் நீட்டிட்டு இருக்கான்.
ஆ
நீட்டினவன என்ன பண்ணிட்டாங்க? ரத்த டெஸ்ட் இருக்குன்னா முதல்ல என்ன வேணும்?
ரத்த நரம்பு வேணும்பா.
நரம்பு போத எந்திரிக்கணும்.
ஆமா.
பாத்துக்கங்க, நரசம்மா கையை நீட்ட சொல்லி நரம்பு எந்திரிக்கல.
சரி.
அந்த மாமா போட்டு கையை போட்டு தட்டிக்கிட்டே இருக்குது, நரம்பு அப்படி எந்திரிக்கல.
ஆ அப்புறம் என்னாச்சு?
அந்த மாமா கடுப்பாகி போச்சு. என்ன பண்ணிருச்சு தெரியுமா?
ஆ
அவனுக்கு மேல வளர்த்தியா இருக்க பெல்ட்டை தூக்கி கையில போட்டு இறுக்கி ஒரு முறுக்கு முறுக்கு இழுத்துச்சு இல்ல, நரம்பு வெளியே வந்துருச்சு.
சரி. ஆ
ரத்தத்தை எடுத்துட்டாங்க, டெஸ்ட்டை பார்த்துட்டாங்க.
அப்புறம் ஆ காய்ச்சல்.
அவன் என்ன பிரச்சனைக்கு போன? அவன் காய்ச்சல்னு போயிருக்கான்.
ஆமா.
நான் என்ன பிரச்சனைக்கு போனேன்?
சூடு பிடிச்சுன்னு சொன்னேன்.
சூடு உடுத்திருக்கணும் போறேன்.
ஆ
ஏண்டா காய்ச்சல்னு போனவனுக்கே நரம்பு எதிர்க்கலன்னு போட்டு இருக்கிறாங்களே, நான் சூடு உடுத்திருக்கணும் போயிருக்கேன்னு எனக்கு எங்கிட்டாவது நரம்பு போட்டு இழுத்து அந்த இழுத்து விட்டாங்கன்னா அன்னையோட ஓடின வந்தாட்டா ஓடியாந்து நம்ம ஊர் மேடையில தான் நின்று.
ஆ போனேன் அந்திரம்.
அண்ணே அது கூட பரவாயில்ல, யார வேணா நம்பலாம், இந்த முண்டா இருக்க பழகெல்லாம் நம்பவே கூடாது.
இந்த சின்ன சத்தியமா நம்ப கூடாது.
ஆ
ஏன்னா நம்ம ஊருக்கு புதுசா அன்னைக்கு தான் நாடகத்தை வந்திருக்கு.
ஆ
வந்தவனை பாருங்க, பஸ் ஸ்டாப்ல இறங்குனேன்.
சரி.
இறங்குன பாத்துக்க திடீர்னு அதான் சூடு கொடுத்துருந்துச்சு.
ஆ
என்ன பண்ணிட்டு ஒண்ணுக்கு நெருக்கிடுச்சு. நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு பையில கூப்பிட்டு தம்பி தம்பி இங்க வாயா, நம்ம ஊருக்கு நான் அன்னைக்கு தான் வந்திருக்கிறேன், இந்த ஒண்ணு கிடைக்கிற இடம் எங்கடா இருக்குன்னு ஒருத்தர் வார்த்தை கேட்டுவிட்டு கேட்டவன அவன் என்ன சொன்னான் தெரியுமா?
ஆ என்ன சொன்னாப்புல?
ரொம்பலாம் பேசலப்பா, வளவல பேச மாட்டேன், ஒரே வாரத்துல அடிச்சா நாக்க பிடிச்சிட்டு தொங்கலாம் இருந்துச்சு.
ம் சரி. ஏ என்னடா அப்படி வார்த்தை கேட்டேன்?
என்ன சொன்னா தெரியுமா?
ஆ
சிப்பா ஊத்து பாருங்கன்னே தெரியுங்கிற.
என்ன என்ன தெரியும்?
ஐயோ
ஏன் எனக்கு அது தெரியாதா?
ஆ ரொம்ப விவரமான பையன்.
ஏட்டா பாத்ரூம் எங்க இருக்குன்னு நான் கேட்டதுக்கு ரொம்ப விவரமா இருக்கிறாங்க. அது கூட பரவாயில்லன்னே நான் மேக்கப் போட்டுக்கிட்டு இருந்தே உள்ள ரெண்டு பயலுக்கு அவங்க பாட்டில் உள்ள வந்தாங்க.
சரி. ஆ என்ன பேசுனாங்க?
உள்ள வந்தவன ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. என்ன பேசிக்கிறாங்க தெரியுமா? அவங்க வாட்டில் குசு குசுன்னு பேசிக்கிறாங்க.
ஆ ஏ
ஏன்டா அதுல ஒருத்தர் கேட்கிறான் பாரு, ஏன்டா நம்ம ஊருக்கு நாடகம் வச்சிருக்காங்களே, இங்க பப்புனு யாரா அப்படின்னாங்க.
சரி.
அவன் இன்னொருத்தன் சொல்றான் பாரு, இங்க நான் ஒருத்தன் உட்காந்துருப்பா பாரு, நாய் பிய்ய திக்கிற மாதிரி, அவன் தான்டா பப்புனு.
ம் ஆ அடா அடா அடா, என்ன மரியாதை!
அவள் என்ன ஒரு மரியாதை.
ஆ
அதுலயும் ஏட்டா நான் நான் நாய் பிய்ய திக்கிற மாதிரியாடா உட்காந்துருக்கிறேன்.
ஆ ஆ அவங்க தானா?
இந்த இந்த பிய்யதான், இந்த குண்டு பையதான் இப்ப நான் வச்சே நான் ஓட்டி போடுறேன்டா அன்னைக்கு வாய்ப்பேல நாய் பிய்ய திக்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டா பாக்குறேன்.
ஆஹா.
அதனால கருவாச்சியில தொட்டுக்கிட்டு
ஹலோ ஹலோ கருவாச்சி என் கருவாச்சி, ஓ சாடமாட பார்வையாள காதல் வந்து உருவாச்சு. கண்ணால சொன்னதெல்லாம் என்னாச்சு, கண்ணால சொன்னதெல்லாம் என்னாச்சு, இப்போ காதல் வந்து புதுவுடமை ஆயாச்சு, இப்போ காதல் வந்து புதுவுடமை ஆயாச்சு. கருவாச்சி என் கருவாச்சி, கருவாச்சி என் கருவாச்சி, சாடமாட பார்வையால காதல் வந்து உருவாச்சு. கண்ணால சொன்னதெல்லாம் என்னாச்சு, கண்ணால சொன்னதெல்லாம் என்னாச்சு, இப்போ காதல் வந்து புதுப்புடமை ஆயாச்சு, இப்போ காதல் வந்து புதுப்புடமை கருவாச்சி என் கருவாச்சி. போறா கட்டழக பொண்ண தேடும் கட்டரும்பு கருப்பு தான், கிட்ட வந்து கொடையறியே வண்டு வீடு கருப்பு தான்.
ஏய்
கட்டழக பொண்ண தேடும் கட்டரும்பு கருப்பு தான், கிட்ட வந்து கொடையறியே வண்டு வீடு கருப்பு தான். முட்டை வரும் அஞ்சு விரட்டு காளமாடு கருப்பு தான், எட்டாத தூரத்தோட தேங்கூடு கருப்பு தான். கடுத்தா இடிக்குதடி கருப்பட்டியும் கருப்பு தான். கடுத்தா இடிக்குதடி கருப்பட்டியும் கருப்பு தான், நினைச்சா இடிக்குதடி உன் பேச்சு சிறப்பு தான்.
நினைச்சா இடிக்குதடி உன் பேரு சிறப்பத்தான்.
கருவாச்சி என் கருவாச்சி, கருவாச்சி என் கருவாச்சி. ஏய் விறுவிறுன்னே போகுது அன்னைக்கு. ஏ ஏ ஆமா சாமி. வெள்ள பால் கொடுக்கும் எரும மாடு கருப்புத்தா, வெள்ளாடு பேரு வச்சா நிறத்த பாரு கருப்புத்தா. வெள்ள பால் கொடுக்கும் எரும மாடு கருப்புத்தா, வெள்
எல்லாரு பேரு வச்ச நிறத்த பாரு கருப்பத்தான்.
பொக்க கிழவை வாய் சிரிச்சா சொத்த பல்லு கருப்புத்தா, உக்கு மேல சின்ன மச்சும் அதுவு கூட கருப்புத்தா. வெள்ள முடி மாட்ட மரக்கிடிய கருப்புத்தா, வெள்ள முடி மாட்ட மரக்கிரிய கருப்புத்தா, இல்லாத மனுஷனுக்கு இருப்பதெல்லாம் கருப்பு.
இல்லாத மனசனுக்கு இருப்பதெல்லாம் கருப்பத்தான்.
கருவாச்சி என் கருவாச்சி கருவாச்சி,
ஓ கருவாச்சி கருவாச்சி
இப்போ தடமான பார்வையால காதல் வந்து உருவாச்சு. கண்ணால சொன்னதெல்லாம் என்னாச்சு, கண்ணால சொன்னதெல்லாம் என்னாச்சு. இப்போ காதல் வந்து புதுபுடமை ஆயாச்சு, இப்போ காதல் வந்து புதுபுடமை ஆயாச்சு.
என்னாச்சு?
கருவாச்சி ஏ கருவாச்சி. அப்படி
ஆனா முன்னாடி மாதிரி
ஏன்னா காரணம் இருக்கு. இப்ப இருக்க பெண்கள்லாம் கெட்டு போறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? ஒரே விஷயம் தான், சீரியல்.
என்ன விஷயம் தம்பி?
இப்ப வர நாடகம்லாம் சாதாரண வர நாடகமா?
சீரியல் அழகா தொங்குதுடா.
அந்த சீரியல் இல்லப்பா, டிவியில வரும் பாரு நாடகம், அதுக்குன்னு ஒரு பேர் வைக்கிறாங்க பாரு.
ம் என்ன பேரு?
நல்லா செம்புளுத்து, யாரடி யாரடி நோனி,
ஏய் செம்பருத்திடா. யாரடி நோகினி இல்ல, யாரடி மோகினி.
யாரடி மோகினி, இப்படித்தான் நாடகத்துக்கு பேரெல்லாம் வருது. நேத்து பாருங்க, நம்ம ஒரு புதுக்கோட்டை பக்கத்துல நாடகத்தை முடிச்சு வீட்டுக்கு போனேன்.
சரி
வீட்டுக்கு போ வீட்டுக்கு எதுக்கு போட தூங்க தாண்டா போனேன்.
வீட்டுக்கு எதுக்கு போனீங்க?
அப்பா
எப்படி ஏன் இப்படி போகுது?
நீ தூங்கிடுவே.
இப்படி போக கூடாது. நான் வீட்டுக்கு போயிட்டேன். வீட்டுக்கு போனத பாருங்க, பசி எடுத்துக்கிச்சு. பசி எடுத்தவொடனே நேராக
அண்ணே எனக்கு ஒரு சந்தேகம், பசி எடுக்குதுங்கிறீங்களே, நீங்க எல்லாம் என்ன சாப்பிட்றீங்க?
என்ன என்ன
சோறு தான் சாப்பிட்றீங்களா?
நேரம்
என்ன பண்ண தெரியுமா? பசி எடுத்துக்கிச்சு, நேரா எங்க அண்ணன் முன்னாடி போடு.
டேய் லூசு பையலடா நீ. ஏண்டா சி கன்றாதி ரொம்ப மோசமான இருக்காங்க அவன்.
மோசமா மோசம்
என்ன என்னடா என்னப்பா
போயுமே அண்ணன் பொண்டாட்டி அம்மா மாதிரிடாடி.
அப்ப தப்பி போட்டாட்டி
அண்ணன் பொண்டாட்டி போய் போலாமாடா?
அண்ணன் மட்டும் அப்படி இல்லப்பா,
அது எதுவும் சொல்லாம வார்த்தை எதுவும் சொல்லாம வரட்டும் வரமா இல்லைன்னு சொல்லாம.
அப்படி எல்லாம் இல்லப்பா. நேரா எங்க அண்ணன் முன்னாடி போடு.
ஆ ஆ
போடணும் என்ன பண்ண தெரியுமா? ஆத்தா ஆத்தா எனக்கு ரொம்ப பசிக்குது, ரெண்டு இட்லி மட்டும் சுட்டு போட அப்படின்ட்டு. ரெண்டு இட்லி மட்டும் சுட்டு போட அப்படின்ட்டு எங்க அண்ணன் முன்னாடி கிட்ட நல்லா இருந்துச்சுல்ல
ரெண்டு இட்லி யாருக்கிட்ட கேட்ட? அண்ணன் பொண்டாட்டிட்ட. ஆ
விளக்க மாத்த.
ரெண்டு இட்லியுமே பாத்துக்க, ரெண்டு இட்லி சுட்டு போடுமான்னு கேட்டுவிட்டேன். எங்க ரெண்டு தான்ப்பா, பாவியில கொல்லாதீடா.
என்ன இருந்ததே இருந்தது ரெண்டு இட்லி தானா? சரி சரி சரி. இல்லை ஆ என்ன சொல்லுச்சு?
ரெண்டு இட்லி சுட்டு போட கேட்டுவிட்டேன். கேட்டவுடனே எங்க அண்ணன் என்ன சொல்லிச்சு தெரியுமா? தம்பி தம்பி கொஞ்ச நேரம் பொறுத்துக்க, நான் இப்பதான் நாடகம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ என்ன நாடகம்?
அது செம்பருத்தி செம்பருத்தி நாடகம் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ செம்பருத்தி. சரி,
விளம்பரம் போடட்டு சுட்டு போடுறேன்,
என்ன சுட்டு போடுறீங்க?
இட்லி சுட்டு போடுறேன்.
இட்லி. ஆ இட்லி சுட்டு தரேன்.
விளம்பரம் போடட்டு சுட்டி போடுறேன். நானும் ரொம்ப நேரம் பொறுத்து பார்த்துவிட்டேங்க.
சரி, பசி என்ன பண்ண?
வயிறு ஓவரா பசி எடுத்துக்கிச்சு. நான் பாட்டில் என்ன பண்ண தெரியுமா?
யாரடா நீ பாட்டு சொல்ற?
ஒன்னே ஒன்னே சொல்ல வேண்டாம்.
தம்பி நீ நல்ல பைய, கெட்ட பேர் எடுத்துடாத.
ஆஹ் அப்படி இல்லப்பா, அப்
அண்ணன் அண்ணனை பொண்டாட்டி போய் சொல்ல சொல்லக்கூடாது, சரியா?
இல்லப்பா ரொம்ப பசி எடுத்துக்கிச்சு.
ஆ
நான் பாட்டில் கேட்டுவிட்டேன். கேட்ட உடனே என்ன அண்ணன் மட்டும் என்ன விட்டா தெரியுமா? தேமா திரு திருன்னு போனா.
ஆ ஆ ஏய் எந்த துணியடா?
போனவன என்ன விட்டா, கொடிக்கத்துல இருந்து ரெண்டு துணி எடுத்துட்டு வந்தா. ரெண்டு துணி எடுத்துட்டு வந்துட்டா.
ஆ
எடுத்துட்டு வந்தவன என்ன பண்ணா தெரியுமா? திரு திருன்னு இட்லியை சுட்டு போட்டா.
ஆ திடு திடுனா
நானும் சாப்பிடல பண்ணி இட்லியை பார்த்தேன்ல,
ஈரக்குலையே நடுங்கி போச்சுடாப்பா.
அப்படி என்ன ஒரு சம்பவம்?
உங்க வீட்டுல எல்லாம் இட்லி என்ன கலர்ல இருக்கு?
தம்பி சொல்லுங்கப்பா.
மைச்சட்டுக்காரே
இட்லி என்ன கலர்ல இருக்கும்? வெள்ளை கலர்ல.
வெள்ளை கலர்ல இருக்கு. உங்க வீட்டுல எப்படி இருக்கு?
ஆ பொண்ணு அப்படிதான் இருக்கும்.
வெள்ளை கலர்ல இருக்கு, மல்லிகைப்பூ மாதிரி இருக்கு.
மல்லிகை பூ மாதிரி இருக்கும். ம்
எங்க வீட்டுல என்ன கலர்ல இருந்துச்சுமா? நல்லா மொத்த பச்சேர்னு இருந்துச்சுடாப்பா.
டேய் மஞ்சள் கலர் இல்லையா?
நாங்க
ஏண்டா இட்லிக்கு பத்தி போனா கேசரி போடுறதும்.
நானும் அப்படித்தான் நினைச்சேன்.
ஆ ஆ
சரி சாம்பார் வைக்க கஷ்டப்பட்டுக்கிட்டு எங்க அத்தாச்சி மஞ்சத்தூள் எதுவும் மாவுல கொட்டி போயிட்டு சுட்டு பார்த்தேன். நானும் மஞ்சள் கலர்ல இருந்துச்சு.
அப்ப இட்லி மஞ்சள் கலரா இருக்கும். ஆ
நானும் என்னமோ நினைச்சு நானும் லவக்கு லவக்கு தின்னுபிட்டேன். தின்னுபிட்டு வெளியே வந்து கொடிக்கைத்த பார்த்தேன்ல, அப்ப தாண்டா ஈரக்கொலையே நடக்க ஆரம்பிச்சிச்சு.
ஆ என்னடா ஆச்சு?
என்ன காரணம் தெரியுமா?
ஆ
நான் ஆனா என்னை பார்த்தா ஆத்தா மக்கா எல்லாம் இத்தனை பேர் இருக்கிறீங்க பெண்கள் எல்லாம் கல்யாணம் பண்ணியிருப்பீங்க, குழந்தை குட்டி பெற்றிருப்பீங்க.
சரி,
உங்க வீட்டுல குடிக்கயிறும் இருக்கும், கொடிக்கயிறும் இருக்கும்.
ஆ கொடிக்கேறி இருக்கும். ஆ துணியெல்லாம் காய போடுங்க.
ஆனா துணியெல்லாம் காய போடுங்க.
ஆ
ஆனா அந்த இட்லி துணியையும் உங்க பிள்ளை பிட்டி குண்டி துணியையும் மட்டும் ஒன்னா மட்டும் போட்டு விடாதீங்க சாமியில.
அதை மட்டும் அதை மட்டும் தனியா போட்டு.
ஏன் தெரியுமா அப்படி சொல்றேன்?
என்ன காரணம்?
என்ன காரணம் தெரியுமா?
காரணம் இருக்குல்ல.
எங்க அத்தாச்சியை திட்டின இல்ல, திட்டினவன அவ என்ன விட்டா தெரியுமா?
ஆமா, என்ன பண்ணாங்க?
வேமா போய் இட்லி துணியை தான் எடுத்துட்டு வரணும்னு நினைச்சு எங்க அண்ணமைய குண்டி துணியை தூக்கிட்டு வந்து இட்லியை சுட்டு போட்டாரா எங்க அத்தாச்சி.
ஆ யாரு? உங்க அத்தாச்சி.
அப்ப நான் என்ன இட்லி தின்றுருக்கேன்?
அப்புறம் தான் அந்த இட்லி தான் இருக்கு.
ஆ
இதையும் நேற்று ஒரு மேடல சொல்லிவிட்டேன்.
ஆ ஆ
சொன்ன உடனே ஒரு ஆயா சொல்லுவாரு, காலையில இப்படித்தான் பவுடர் அடிச்சு ரோட்டு வழியில நடந்து போனேன். நடந்து போனேன்னு அந்த ஆயா என்ன சொல்லுச்சு, இந்த போறான் பாரு பீ தின்ன பப்புனு
ஆ என்ன சொல்லுச்சு? அண்ணா ஊருக்கே தெரிஞ்சு போச்சா?
அப்படி சொல்லி ஒரே வாரத்தில் முடிச்சு விடுவாங்க.
நீ தான் மைக் போட்டு சொல்றியே.
ஏன் பைக் பைக் போட்டு சொல்லி போடுறோம்ல.
ஆ.
அதனால என்ன இடத்துல பண்ண விளங்கக்கூடிய, ஆனா நம்ம ஊர் மாதிரி எந்த ஊர் வராதப்பா, அருமையான ஊர். என்ன சரச்சரங்குது என்ன இடத்துல போனா.